ஆனால் ஒரு காரியம் இறைவனுக்கு முடியாது. அது என்ன காரியம்?
வெறுக்க முடியாது.
இறைவனுக்கு எல்லாம் முடியுமா? All things are possible for God. ஆனால் one thing is impossible for God. அது என்ன? ஆ? அவர் எப்போதும் அன்பு செய்யணும். அன்பு செய்யாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் கடவுள் அன்பா இருக்கிறார். நான் எவ்வளவுதான் பாவம் செய்தாலும் கடவுள் என்னை அன்பு செய்வதை நிறுத்த முடியுமா? அது நிறுத்திட்டாருன்னா அவர் அவர் கடவுள் இல்லை.
கடவுள் இல்லை. கடவுள் இல்லை.
அதான் அவர் எப்போதும் என்னை அன்பு செய்கிறார், நான் எந்த நிலையில் இருந்தாலும் சரி. ஏனென்றால் அவர் சொல்கிறார், பாவிகளை அழைக்க வந்தேன், நோயுற்றவர்களை அழைக்க வந்தேன், புறக்கணிக்கப்பட்டவர்களை அழைக்க வந்தேன், தாழ்த்தப்பட்டவர்களை அழைக்க வந்தேன். அதான் நம்முடைய கடவுள், நம்முடைய இறைவன் இயேசு நம்மை அழைக்க வந்தார். ஏன் அழைக்க வந்தார்? அவரோடு ஒன்றித்து வாழ்க்கை நடத்த. எப்ப நம்முடைய நோய்கள் குணமடையும்? நோய்களை குணமாக்குபவர் யார்? இயேசு. அப்ப எப்ப நம்முடைய நோய்கள் குணமடையும்?
அவரோடு முழுமையாக இருந்தார்.
அவரோடு ஒன்றித்திருக்கும் போது நம்முடைய நோய்கள் குணமடையும். அவரோடு ஒன்றித்து இல்லாமல் இருக்கும்போது நாம் நோய்வாய்ப்பட்டிருப்போம், பாவத்தில் ஈடுபட்டிருப்போம். ஆனால் அவரோடு ஒன்றித்திருக்கும் போது நாம் தூய்மையாக இருப்போம், நல்ல உடல் நலம் உள்ளவர்களாக இருப்போம். நோய் இருந்தாலும் அந்த நோயில் நாம் வெற்றி காண முடியும். அதான் அவருடைய சக்தியால் நாம் எல்லாவற்றையும் வெல்ல முடியும். அப்படிப்பட்டவர் தான் நம்முடைய ஆண்டவர். அவர்தான் மத்தேயுவை அழைத்தார். மத்தேயு எல்லாத்தையும் விட்டுவிட்டு அவர் கூட போனார், கூடயே இருந்தார், அவர் சொல்வதை கேட்டார், அவர் கூடயே பயணித்தார். அவருடைய வாழ்க்கை முற்றிலும் இயேசுவோடு ஒன்றித்த ஒரு வாழ்க்கையாக மாறியது. தன்னுடைய அனுபவத்தை அவர் எழுதுகிறார் நமக்காக. அதுதான் மத்தேயுடைய நற்செய்தி. மத்தேயுடைய நற்செய்தி. அவர் தன்னுடைய அன்புக்கு சான்று பகர்கிறார். நாம் அனைவரும் மத்தேயு போல் அழைக்கப்படுகின்றோம். அவரோடு ஒன்றித்திருக்க, அவரோடு ஒன்றித்திருந்து அவரை முற்றிலும் அன்பு செய்து, அவரை அறிந்து அனுபவித்து அவரோடு இருந்து அந்த அனுபவத்தை பிறருக்கு சான்று பகர நாம் அழைக்கப்படுகிறோம். அதுதான் ஒவ்வொரு கிறிஸ்தவன். இந்த முதல் வாசகத்திலே பவுலடியார் எபேசியரிடம் என்ன சொல்கிறார்? உங்களுடைய அழைப்புக்கு ஏற்றபடி வாழ்க்கை நடத்துங்கள், வாழுங்கள். உங்களுடைய அழைப்புக்கு ஏற்றபடி வாழ்க்கை வாழுங்கள். உங்களுடைய அழைப்பு என்ன?
உங்களுடைய அழைப்பு என்ன? கடவுள் உங்களை அழைத்தாரா? பூஜா எப்பமாவது இயேசு அழைத்தாரா? உங்களுடைய அப்பா அழைத்திருப்பா, அம்மா அழைத்திருப்பாங்க, சிஸ்டர்ஸ் கூப்பிட்டுருப்பாங்க, நிறைய பேர் எல்லாம் கூப்பிட்டுருப்பாங்க, ஃபாதர் கூப்பிட்டுருப்பாரு. இயேசு வந்து எப்பமாவது அழைத்தாரா? அழைத்தாரா? இல்லை இல்லையா? இல்ல. எப்ப அழைத்தாரு? இயேசு நம்மை எப்போதும் அழைத்து கொண்டிருக்கின்றார். அவர் இல்லாமல் நான் இல்லை, அவரால் தான் நான். எனவே அவரோடு இருக்க வேண்டும். ஆனா இப்போ பவுல் நம்மிடம் என்ன சொல்கிறார்? உங்களுடைய அழைப்புக்கு ஏற்றபடி வாழ்க்கை நடத்துங்கள். எந்த அழைப்பு? பவுல் எதை பற்றி சொல்கிறார்? என்ன அழைப்பு? வெரி குட். சொல்லாங்க, வேற சொல்லக்கூடாது. எந்த அழைப்பு? உங்களை அழைத்தாரா ஆண்டவர்?
அழைத்தார்.
அந்த அழைப்புக்கு ஏற்றபடி வாழ்க்கை நடத்துங்கள். அந்த அழைப்பு பற்றி உங்களுக்கு தெரியல, அப்ப எப்படி வாழ்க்கை நடத்துவீங்க? உங்களுடைய அழைப்பு என்ன? ஒரு கிறிஸ்தவனுடைய அழைப்பு என்ன?
நற்செய்தி அறிவிப்பது. நற்செய்தி அறிவிப்பது.
எப்ப நீங்க அழைக்கப்பட்டீர்கள்?
ஞானஸ்தானத்தின் போது.
திருமுழுக்கு. திருமுழுக்கு என்ற அருட்சாதனம் வழியாக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். திருமுழுக்கு என்ற அருட்சாதனம் வழியாக. எப்ப நீங்க கிறிஸ்தவ ஆனீங்க?
திருமுழுக்கு பெற்ற
திருமுழுக்கு என்ற அருட்சாதனத்தால். அந்த திருமுழுக்கு என்ற அருட்சாதனத்தின் போது கடவுள் உங்களை அழைத்திருக்கிறார். எப்படி அழைத்திருக்கிறார் தெரியுமா? இயேசுநாதர் திருமுழுக்கு யோர்தான் நதியில் திருமுழுக்கு யோவானிடமிருந்து இயேசுநாதர் ஞானஸ்நானம் பெறுகிறார். அப்போது என்ன நடந்தது?
வானத்தை பிளந்து
வானம் திறந்தது.
நீரே என்
தூய ஆவியார் அவர் மேல் இறங்கி வந்தார். இறைவனுடைய ஆவி அவர் மேல் இறங்கி வந்தது, அவரை ஆட்கொண்டது. பிறகு வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. என்ன குரல்?
இவரே என்
இது என் அன்பார்ந்த மகன், மகன், என் மகன், நான் இவரில் பூரிப்படைகிறேன் அப்படின்னு சொல்லப்பட்டது. உங்களுடைய ஞானஸ்நானத்து சமயத்துல அப்படி வானம் திறந்துதான் அங்க இல்ல. என்னன்னா கோயிலுக்குள்ள இருந்தீங்க, ரூம் இருக்கு, வானத்தை பார்க்கவும் முடியல, அதனால வானம் திறக்கல உங்களை. நீங்க பிறகு தூயாவியார் இறங்கி வந்தாரா?
இறங்கி வந்தார்.
வந்தாரா? பாத்தீங்களா? பார்க்கல. அப்ப நிச்சயம் வந்தாரா? எப்படி தெரியும்? நீங்க சின்ன பிள்ளையா இருந்தீங்க. பிறகு குரல் கேட்டதா, இது என் அன்பார்ந்த மகன் மகள் என்று?
நிச்சயம் இது நடந்தது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நான் ஒரு கிறிஸ்தவனாக இருக்கிறேன். என்னுடைய திருமுழுக்கின் போது என்னுடைய அப்பா அம்மா என்னை தூக்கி கொண்டு அங்கே கோவிலில் ஞானஸ்நானத்து, நான் தான் முதல் மகன் என்னுடைய அப்பா அம்மாவுக்கு. அப்போ ஞானஸ்நானத்தை கூட்டி கொண்டு போகிறதும் அது 3 டிசம்பர் திருமுழுக்குக்காக என்னுடைய அப்பா அம்மாவை என்ன அங்கே கொண்டு போனாங்க. அப்போ சாமியார் கேட்டார், இந்த பையனுக்கு என்ன பேர் போட போறீங்க? அப்போ இந்த அப்பா சொன்னார் பிரான்சிஸ். ஏன் சொன்னார், 3 December Saint Francis Xavier's feast, அவருடைய ஃபீஸ்ட், அந்த பேரை எனக்கு கொடுத்தாங்க. என்னுடைய பேர் பிரான்சிஸ். கலிஸ்ட் என்னுடைய அப்பாவுடைய பேர், அது என்னுடைய பேர் இல்லை. பிரான்சிஸ் மட்டும்தான் என்னுடைய பேர். என்னை டு ஐடென்டிஃபை பிரான்சிஸ் கலிஸ்ட், அப்பா பேரை சேர்த்துட்டாங்க பிரான்சிஸ் கலிஸ்ட். ஆனால் என்னுடைய பேர் பிரான்சிஸ். இப்போ நிறைய பேர் கலிஸ்ட்னு கூப்பிடுறாங்க. நான் நினைப்பேன் யாரை கூப்பிடுறாங்க? என்னுடைய பேர் பிரான்சிஸ், கலிஸ்ட் இல்லை, கலிஸ்ட் அப்பா பேர். அப்போ அந்த நேரத்தில் குருவானவர் எனக்கு திருமுழுக்கு கொடுக்க நேரத்தில் வானம் திறந்தது, நிச்சயம் திறந்தது. அங்கேருந்து தூய ஆவியார் வந்து என்னை ஆட்கொண்டார். நான் தூய ஆவியாருடைய உறைவிடமானேன், Temple of the Holy Spirit. அப்புறம் அங்கேருந்து ஒரு குரல் கேட்ட, இது என் அன்பா பிரான்சிஸ், இது என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன். அதை எப்பவும் ஆண்டவர் சொல்லிட்டே இருக்கிறார். நாம் பாவம் செய்த நேரமும் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? இது என் அன்பார்ந்த மகன், நான் இவரில் பூரிப்படைகிறேன், நான் இவரை விட மாட்டேன். அதனால தான் நான் பாவம் செய்தாலே என் பின்னாலே வந்துட்டு இருப்பாரு. என்னை விட்டுட்டு இறைவனுக்கு வாழ விருப்பம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு உறவில் நான் இருக்கின்றேன். அந்த உறவில் நீங்கள் ஒவ்வொருவரும் போகணும். திருமுழுக்கு என்ற அருட்சாதன வழியாக நான் ஒரு உறவில் இருக்கின்றேன். உங்களுக்கு என்ன, என்னுடைய வாழ்க்கையில எவ்வளவோ நோய்கள், துன்பங்கள், டென்ஷன்கள், ஐயோ கடவுளே. சில நேரங்களில் நான் நினைப்பேன், எங்கேயாவது பேசாம ராத்திரி எழும்பி எங்கேயாவது ஓடிடணும், ஒரு தனிமையா யாரும் என்ன தெரியாத இடத்துல போய் அப்படியே அமைதியா சமாதானமா வாழ்க்கை நடத்தலாம் அப்படின்னு இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கை சில நேரம் எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ துன்பம், எவ்வளோ டென்ஷன். அங்கேருந்து அவன் அப்படி சொல்றான், இங்கேருந்து இவன் இப்படி சொல்றான், ஐயோ கடவுளே என்ன செய்ய. அப்படிப்பட்ட அது மட்டுமல்ல, உடல் நோய். என்னுடைய தேர்டு ஸ்பைனல் டிஸ்க் is artificial. நான் 3 நாள் இங்கே 3 நாளில் திருச்சூருக்கு போனேன் கேரளத்தில். அங்கேருந்து கல்கட்டா போனேன். அங்கேருந்து கல்கட்டாவிலேருந்து ராஞ்சி போயிட்டு இன்னைக்கு காலையில் 2 மணிக்கு நான் இங்கே வந்து சேர்ந்தேன். அப்புறம் அது இந்த 3 இடங்களுக்கும் 3 ஆர்ச் பிஷப்பை பார்த்து அந்த வேலையை சரிவர நடத்தினேன். அதுக்காக நான் போயிட்டு வந்தேன். ஆனால் நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறேன்.
ஆனால் இப்பவும் என்னுடைய கழுத்தில் ரொம்ப வேதனை. நான் கழுத்தை பிடிச்சி தடவி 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 அந்த இதெல்லாம் போட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் இங்கே கடவுள் என்னை கூப்பிட்டாரு, அவருடைய திருப்பலி ஆற்றவே எனக்கு அந்த வேதனையே இல்லை. அந்த வேதனையை நான் நினைக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, எனக்கு நிறைய வேற வேற வேதனைகள் எல்லாம் அந்த உடம்பு, இந்த ஒரு பிசிக்கல் பாடி கடவுள் கொடுத்துருக்கிறார். அந்த பாடியில பூரா நோய் தான், எல்லாம் நோயால நிரம்பி தான் இருக்கு. ஒவ்வொன்றா நான் சொல்லலாம் என்னுடைய கதையை. ஆனால் அந்த நோய்கள் என்னை